நடிகர் ரோபோ சங்கர் காலமாயிட்டார் அப்படிங்கிற செய்தி தான் இப்போ எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. ஏன்னா 46 வயசு தான் ஆகுது. உடல் நலக்குறைவு காரணமாக திடீர்னு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு இன்னைக்கு காலையில் செய்திகள் வந்துட்டு இருந்தது. இப்போ காலமாயிட்டார் அப்படிங்கிற செய்தியை கேட்கும்போதே ஒரு பயங்கரமான அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதாவது ஒரு மனுஷன் வந்து திருந்தி வாழணும் அப்படின்னு நினைக்கும்போது இந்த மாதிரி நடக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம். ரோபோ சங்கர் வந்து ட்ரிங்க்ஸ் அதிகமாக பண்ணுவார் அப்படின்னு நிறைய பேட்டிகளில் அவரே சொல்லியிருக்காரு. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன், சாகிற நிலைமைக்கு கூட போயிட்டு திரும்பி வந்திருக்கேன் அப்படின்லாம் அவர் வந்து சொல்லியிருக்காரு. சில வருடங்களுக்கு முன்னாடி கூட தீவிரமான சிகிச்சை மேற்கொண்டு உடல்லாம் ரொம்ப இளைச்சி அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகி வந்தார். இப்போ திடீர்னு 46 வயசுலேயே காலமாயிட்டார் அப்படிங்கிறத வந்து நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்.